Hi viewers, welcome to our channel Nuha Construction Engineer Seeni Mohammed. ஃபைனலாக நம்மளோட சைட்டில் ரூஃப் ராட் எல்லாம் பருத்தி பீம் ஒர்க்கு எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு எண்ட் ஆஃப் ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். கம்மிங் சண்டே ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மேபி எல்லா ஒர்க்கும் நாளைக்கு ஃபினிஷ்ட் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டியிருப்பேன். ரூஃப் லெவலில் நம்ம என்னென்ன மெயினாக பார்க்கணும், ரூஃப் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு ரூஃப் ஹைட் எவ்வளோங்கிற டிசைன் பண்ணி வச்சிடணும். ரூஃப் ஹைட்டு நம்ம வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதை விட ஒரு 6 அடி டெப்த்துக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், பிரிக் ஒர்க்கு பண்ணி நாலாப்புறமும் என்ன செஞ்சிடணும், லெவலுக்கு பிரிக் ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அதில் நம்ம என்ன செய்வோம்னா அவுட்ரு ஃபுல்லாக நமக்கு பீம் கொடுப்போம். எல்லா ஏரியாவிலும் பீம் வர்றதுனால பீமுக்கோசம் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பலகை குத்தடிப்போம். அதோட போக காங்கிரீட்டோட ஃபினிஷிங் ரூஃபோட டாப் சர்ஃபேஸ்க்காக பலகை அடிப்பாங்க. இந்த குத்தடிச்சிருக்காங்கல்ல குத்து பலகை, இந்த பலகைக்கெலாம் அடிச்சிருப்போம். ஸோ இதுக்காக நம்ம என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா, கீழே ஒரு சைடில் ஒரு பலகை சீட்டோட டெப்த் 6 இன்ச்சு போச்சு. இது போக நமக்கு ஃபைனலாக நமக்கு 5 இன்ச்சு காங்கிரீட் ஃபினிஷிங் எல்லாம் சேர்த்து ஒரு 6 இன்ச்சுக்கிட்டே இது வரும். சரிங்களா? இதுதான். அப்போ நமக்கு ஒரு அடி ஆயிரும். அப்போ ஒரு அடியில் 5 இன்ச்சு கனம் ரூஃப் காங்கிரீட்டோட கனம் இருக்கும். ரூஃப் காங்கிரீட்டு கனம் இருக்கும். மீதி 6 இன்ச்சு இந்த பீமோட டெப்த்தில் கவர் ஆயிரும். சரிங்களா? அப்போ நமக்கு டோட்டலாக 11 இன்ச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கணும், டிசைட் பண்ணிடணும். நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் படி காலம் டு காலம் வந்து என்ன ராட் யூஸ் பண்ண போகிறோம், என்ன பீம் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் மெயினாக நம்ம என்ன செஞ்சிடணும், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் செக் பண்ணிடணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மேஸ்திரிட்ட சொல்லி எல்லாமே ராடு எல்லாமே ஒரு பீம் ராடு எல்லாமே வெட்ட சொல்லணும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இங்கே பாட்டமில் ஒரு பலகை அடிச்சிருப்பாங்க, பாட்டமில் ஒரு பலகை அடிச்சிருப்பாங்க. இதுதான் இந்த பலகை தான் வந்து ரூஃபோட ஹைட்டு. சரிங்களா? இந்த பலகையை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் இது வரைக்கும் காங்கிரீட்டோட பாட்டம் சர்ஃபேஸ், ரூஃப் காங்கிரீட் போட்டோம்னா இதோட பாட்டம் சர்ஃபேஸ் இதுதான். இந்த பலகை, இந்த சீட்டு தான். இதை பிரித்த உடனே தரையிலேருந்து ஃப்ளோர் லெவல்லேருந்து இது வரைக்கும் வர்றது தான் நமக்கு ரூஃபு, அதாவது சீலிங் ஹைட்டு நமக்கு வந்து 10.75 அடி வச்சுருக்கோம். இது போக என்னென்னா இங்கேருந்து ஒரு 5 இன்ச்சு கனத்துக்கு இந்த சர்ஃபேஸ், அதாவது இந்த பலகையோட இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த கணத்துக்கு காங்கிரீட்டு நமக்கு போட்டோம்னா நமக்கு வந்து டோட்டலாக 11 இன்ச்சு டு 12 இன்ச்சுக்குள்ளே நமக்கு கிளியராக என்ன செஞ்சிடும், கிடச்சிரும். அதில் 5 இன்ச்சு 6 இன்ச்சு வந்து நமக்கு வந்து இந்த பீமு வாலில் வந்து கவர் ஆயிரும். ஸோ டோட்டலாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி இந்தந்த வேலையெல்லாம் நம்ம பண்ணணும். ஸோ முதல்ல என்ன செய்வோம் அப்படின்னா லெவல் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக அவுட்டில் சட்ரிங் ஒர்க் அதாவது பலகை ஒர்க் ஃபுல்லாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன சொன்னால் நம்ம எங்கெங்கெல்லாம் slab extra design, elevation design என்னென்ன பீம் எங்கெங்கே வரும் எல்லாமே சொல்லியிருப்போமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன செய்வாங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட்டு வந்து என்ன செய்வாங்க, ஸ்லாபுக்காக வெளியே டிசைன் பர்பஸ்க்காக என்ன செய்வாங்கன்னா வளர்த்து விடுவாங்க. ஸோ இதெல்லாமே இருக்குது. பீமில் நம்ம கொடுக்கக்கூடிய பீமில் column to column straight rod எவ்வளோ, டாப் ராடு எவ்வளோ, பாட்டம் ராடு எவ்வளோ எல்லாமே நம்ம கிளியராக செக் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி அவுட்டரில் நம்ம என்ன செய்யணும், அவுட்டர் ராடு எல்லாமே என்ன செய்யணும்னா எல் அடித்து தான் நம்ம வந்து இறக்கணும். எல் அடிக்காமல் என்ன செய்யக்கூடாது, எந்த ராடையும் வந்து இது பண்ணக்கூடாது. எல் எப்படி அடிக்கிற அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். எல் அடிக்கிறதுனால என்ன பர்பஸ் அப்படிங்கிறது நான் இப்போ சொல்கிறேன். இந்த எல் அடிச்சிருக்காங்க பாருங்களேன், இந்த ராடு ஸ்ட்ரைட், இந்த பீம் ராடு லாஸ்ட்டோட காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அவுட்டரில் வருது. இந்த பீமுக்கு கீழே மெயின் வாலோட பீம் இருக்குது, இது ஷார்ட் வால் பீமு. இந்த பீம் போய் என்ன செய்யணும், இந்த ராடு இந்த பீமோட கார்னரு ராடை வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். ஸோ அப்படிங்கிற பாட்டமில் உள்ள ராடு என்ன செஞ்சுக்கிறோம்னா அங்கிட்டு உள்ள ஒரு ராடை வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி இருக்கப்போ என்ன செய்யணும்னா மேலே வந்து நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இந்த பீம் வந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் எப்போவுமே இருக்காது. ஸோ இதனால தான் மெயினாக நம்ம என்ன செய்யணும், எல் அடிச்சோம்னா ஃபைனலாக உள்ள இதில் இந்த எல் அடித்ததுனால இந்த பீம்ஸ் எல்லாமே நமக்கு கிளியராக கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து இந்த ஸ்லாபு நமக்கு அந்த கார்னர்லேருந்து இந்த ஸ்லாப் வரைக்கும் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இது ONE-WAY ஸ்லாபா டூ வே ஸ்லாபா அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சுருப்போம்னா அவுட்ரு மெயின் வால்லையும் ஷார்ட்டர் வால் எல்லாத்துலேயும் நம்ம என்ன செஞ்சுருப்போம், பீம் கொடுத்துருக்கோம். இது போக கன்சல்டிங் பீம் சில இடங்களில் நம்ம கொடுத்துருக்கோம். கன்சல்டிங் பீம் பெரும்பாலும் நமக்கு வந்து லோடு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறது பண்ணுறது இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு தேவைக்காக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா அந்த பீமில் எக்ஸ்ட்ரா அவுட்டரில் ஸ்லாப் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா 2 அடி ஸ்லாபோட டெப்த் இருக்குது அப்படிங்களா, அதுலேருந்து 2 அடி வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னா ஃப்யூச்சரில் நம்ம எலிவேஷன் டிசைனுக்கு பிரிக் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது ஒன்று. அதே மாதிரி மெயின் பீமுமே நம்ம 2 அடிக்கு எக்ஸ்ட்ரா லேப்பிங் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா என்ன செஞ்சுருக்கோம், அப்படியே ராடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்ருக்கோம். சாரி, லேப்பிங் பண்ணல, எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்ருக்கோம். இந்த எதுக்குன்னா இங்கே பிரிக் ஒர்க் வர்றதுனால இந்த பர்பஸ்க்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம மேலே உள்ள ஃப்ளோர் என்னென்ன ரைஸ் பண்ண போகிறோம், எலிவேஷன் டிசைன் என்னென்னலாம் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சோம், ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு ஓவரால் என்ன செய்யணும், இந்த ராடு ஃபுல்லாமே எங்கெங்கெல்லாம் பீம் வருது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டிசைட் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக என்ன செஞ்சிடணும், அவுட்ரு வரைக்கும் கொண்டு போயிடணும். இப்போ நம்ம என்ன சொல்கிறேன், இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இது ஒன் வே ஸ்லாபா டூ வே ஸ்லாபா அப்படிங்கிறது. ஒன் வே ஸ்லாப் அப்படின்னா இப்போ நம்ம சைட்டு வந்து ஒன் வே ஸ்லாப்பு, அதாவது ஆப்போசிட் போத் டைரெக்ஷனில் வந்து கிராங்க் அடித்து ஏற்றிருப்பாங்க. நான் கிராங்க் அடிக்கிறது எதுக்குன்னா, ஒன் வே ஸ்லாப் அப்படிங்கிறதுல என்னென்னா, நம்ம சைட்டில் அகலம், அதாவது இந்த பீம்லேருந்து இந்த பீம் இந்த ஸ்லாப் வரைக்கும் உள்ள அகலத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அகலத்தை எடுத்துக்கணும், இந்த லென்த்தையும் எடுத்துக்கணும். இந்த லென்த்தையும் பிரெத்தையும் டிவைட் பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய வேல்யூ +2 இல்லது அதுக்கு மேலே இருந்தால், 2 அல்லது அதுக்கு மேலே வேல்யூ வந்துச்சுன்னா அது ஒன் வே ஸ்லாப்பு. 2ஐ விட கம்மியாக வந்துச்சுன்னா நமக்கு டூ வே ஸ்லாப்னு டிசைட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த ஸ்லாபுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்கேருந்து எடுத்திருக்கோம், இங்கேருந்து அந்த அவுட் வரைக்கும் எடுத்திருக்கோம் லென்த்து. இப்போ இந்த வித்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த வித்து எடுத்தப்போ நம்ம கால்குலேட் பண்ணப்போ என்ன செஞ்சுன்னா, இது ஒன் வே ஸ்லாப்பு நமக்கு டிசைட் பண்ணியாச்சு. ஸோ இதனால் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, ஒன் வே ஸ்லாப் நம்ம டிசைட் பண்ண இந்த கிராங்க் நம்ம அடித்து இந்த கிராங்க் ராடை நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, கிராங்க் அடிக்கிற ராடு வந்து 10 mm ராடு, அதாவது ஷார்ட்டஸ்ட் ஸ்பேனில் போடுறது. இது ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன் அப்படின்னா என்னென்னா, இந்த வித் அதிக கம்மியாக உள்ள ஸ்பேனு தான் ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன். ஆனால் ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன் வந்து நம்ம கம்மியான அளவில் தான் அந்த 10 mm வந்து வெட்டியிருப்போம். ஆனால் இந்த ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன் வந்து எவ்வளோன்னா, இந்த லாங்கர் ஸ்பேன் லென்த்துக்கு இந்த லென்த்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு வந்து நம்ம ஸ்பேஸிங் ஒவ்வொரு இதுக்கும் 6 இன்ச்சஸ் ஸ்பேஸிங் விட்டு இந்த லாஸ்ட் லென்த் வரைக்கும் நமக்கு எத்தனை லென்த் வருதோ அத்தனை பீஸ் நம்ம வெட்டணும். இது வந்து பாட்டமில் வரும், 10 mm வந்து பாட்டமில் வரும். ஸோ இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒன் வே ஸ்லாபாக டூ வே ஸ்லாபான்னு தெரிஞ்சிச்சு. இதில் வந்து நம்ம என்ன செய்வோம்னா, இந்த ஸ்லாப் ராடை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பாட்டமில் 10 mmம் டாப்பில் 8 mm யூஸ் பண்ணுவோம் காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம என்ன சொன்னால், பாட்டம் ராடு வந்து நமக்கு வந்து ஒரு ராடு ஷார்ட்டஸ்ட் ஸ்பேனில் ஒரு ராடு டாப் மொதல் ராடு வந்து என்ன செய்யணும்னா பாட்டமில் போயிடுச்சு. அதாவது பாட்டம் அப்படின்னா இந்த பீமோட பாட்டமில் இருந்து போயிட்டு ஆப்போசிட்டில் போயிடும். சரிங்களா. ரெண்டாவது ராடு நம்ம என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா, ஒரு ராடை டாப்பில் கொடுத்துருக்கோம் பாருங்களேன். இந்த பீமோட டாப்லேருந்து கொண்டு வந்து இங்கே கிராங்க் அடிச்சிருப்பாங்க. கிராங்க் அடித்து ஆப்போசிட்டில் அப்படி என்ன செய்வோம் அப்படின்னா கீழே போயிடும், இந்த கீழே கொண்டு போயிடும். சரிங்களா. தேர்ட் ராடு என்ன செய்வோம் அப்படின்னா, இங்கேருந்து எடுக்கிற ராடு இங்கே வந்து கிராங்க் அடித்து அப்படியே கீழே கொண்டு போவாங்க. கீழேருந்து அந்த ராடு ஆப்போசிட்டில் இங்கே என்ன செய்யணும்னா கீழே போகும். அடுத்த ராடு வந்து என்னென்னா ஒன்று விட்டு ஒன்று, ஒரு ராடு விட்டு ஒரு ராடு அப்படியே கிராங்க் அடித்து இங்கே கிராங்க் அடிக்கிறது ஆப்போசிட்டில் கீழே போயிடும். கீழேன்னா என்னென்னா இந்த தட்டியில் கீழே பகுதியில் போய் இந்த பீமோட பாட்டமில் போயிடும். ஆப்போசிட் வரைக்கும் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸ்டெண்ட் எப்படின்னா, இந்த கிராங்க் எவ்வளோ தூரத்தில் நம்ம அடிக்கணும் அப்படின்னா, L/4 இந்த பிரெத் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ 10 ஃபீட் நமக்கு டெப்த்து வருது. அப்போ 2.5 அடி தான். அப்போ 10/4 அப்படிங்கிற 2.5 அடிக்கு நமக்கு என்ன செஞ்சுருக்கோம், எடுத்துகிட்டு L/4 இந்த 10 டிவைட் பண்ணோம் அப்படின்னா 4 டிவைட் பண்ணோம்னா 2 அடி வரும். அந்த 2 அடியில் நம்ம என்ன செய்யணும், மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ராடு மொதல் ராடு படுத்திருக்கோம், ரெண்டாவது ராடு மொதல் ராடு வந்து இங்கே வந்துருச்சா, அவங்க அப்படியே ஆப்போசிட்டில் கிராங்க் அடித்து மேலே ஏற்றிருப்பாங்க, சரிங்களா. மொதல் ராடு அடுத்து 6 6 இன்ச்சு, அடுத்து ஒரு ராடுக்கு 6 இன்ச்சு, இப்படியே 6 இன்ச்சுக்கு ப்ளேஸ் பண்ணியிருப்போம். மொதல் ராடு பாட்டமில் போயிருச்சுன்னா ரெண்டாவது ராடு டாப்பில் வரும். ஸோ இங்கே டாப்பில் கிராங்க் அடிக்கிற ராடு அங்கே பாட்டமில் போயிடும். ஸோ தேர்ட் ராடு பாட்டமில் போகும். இந்த பாட்டமில் போகிற ராடு என்ன செய்வோம்னா அந்த பீமோட அவுட்ரு சர்ஃபேஸ் வரைக்கும் கரெக்டாக போய் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ இந்த பாட்டமில் போகிற ராடுக்கு மேலே அவுப்பு என்ன சொன்னால் எக்ஸ்ட்ரா ராட்ஸ் நம்ம போட்டு பைண்டிங் பண்ணிடுவோம். அப்போ தான் தட்டி மாதிரி ஒரு தொட்டி போன்ற அமைப்பில் நம்ம காங்கிரீட் போய் ஃபில்லாக போகும். கரெக்டாக கேப் இல்லாமல் நமக்கு அரெஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று விட்டு ராடு வந்து பைண்டிங், அதாவது இந்த இருப்பாங்க கிராங்க் அடித்து மேலே ஏற்றிருப்பாங்க பாருங்களேன். இந்த கிராங்க் அடிச்சிருக்காங்களா, இந்த ஷேப்பில் நீட்டாக கிராங்க் அடித்து இது என்னச்சுன்னா அதாவது பறவையோட ரெக்கை போன்ற அமைப்பில் இருக்கும். இந்த போய் கரெக்டாக அங்கே பீமில் உட்காந்துரும். ஸோ அப்போ தான் என்ன செய்யணும்னா இவனை நம்ம சைட்டில் லோடு ஆக்ட் ஆகிறப்ப இந்த ரெண்டு இது என்ன செய்யணும்னா இப்படி அமுங்க விடாது. கரெக்டாக இந்த லோடு வந்து கிளியராக என்ன செய்யும், நம்ம பீமில் கொண்டு போய் கடத்தி காலம் வழியாக ஃபவுண்டேஷனுக்கு கொண்டு போவோம். லோடை இந்த ஸ்லாபில் வரக்கூடிய லோடுகளை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஆப்போசிட்டில் என்ன செய்யும், உள்ள வாலில் வந்து இறக்கி கரெக்டாக என்ன செய்யணும்னா ஃபவுண்டேஷனுக்கு கொண்டு போகும். இதே 2-வே ஸ்லாபாக இருந்தால் இந்த டைரெக்ஷனு நமக்கு கிராங்க் அடிச்சிருவாங்க. அப்போ நாலு அப்புறம் லோடை வந்து அதாவது சென்டரில் டிஃப்ளெக்ஷன் ஆக விடாமல் தடுத்துரும். அப்புறம் நாலு அப்புறம் என்ன செய்யணும்னா இந்த பக்கம் கிராங்க் அடித்தோம்னா இந்த ராடு என்ன செய்யணும்னா நமக்கு அந்த காலமில் அந்த பீமில் போய் செட்டில் ஆகிட்டு இதில் இருந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு சைடில் நான் 2-வே ஸ்லாப் பண்ணியிருக்கேன், அதை காட்டுறேன். அப்போ இந்த ராடு என்ன செய்யும் அங்கே அந்த பீமில் போய் உட்காந்துரும். அப்போ நாலாபுறம் என்ன செய்யணும்னா லோடு ஆக்கிறப்ப சென்டரில் வந்து எந்த ஒரு டைரெக்ஷனில் லோடு ஆக்கினாலும் அது கரெக்டாக என்ன செய்யும் பீமுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடும். ஸோ இதுதான் ONE-WAY SLAB 2-way ஸ்லாபோட பொசிஷன். ஸோ இது ஒன்று. அதே மாதிரி என்னென்னா சென்டரில் நமக்கு வந்து எங்கெல்லாம் பீம் வருதோ நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அது ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் நம்ம என்ன இது ஏதாவது தேவைகள் இல்லை அப்படின்னா அங்கே வந்து நமக்கு வந்து ரூஃப் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லை நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா காலம் டு காலம் நம்ம பீம் கொடுத்து அழகாக நம்ம என்ன செஞ்சிடலாம், எல்லா வேலைகளும் ரைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் கிளியராக நம்ம என்ன செய்யணும்னா ஒவ்வொரு ராடுக்கு உண்டான இடைவெளிகள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கிளியராக செக் பண்ணணும். செக் பண்ணது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி பாட்டமில் இன்னும் கவர் பிளாக் நமக்கு ப்ளேஸ் பண்ணலை. கவர் பிளாக் வைக்கிறதுக்கு முன்னாடி சில வேலைகள்லாம் இருக்குது, அந்த வேலைகள்லாம் செய்வாங்க. இந்த இழுவை போட்டு அவுட்டரில் உள்ள எல்லாத்தையும் என்ன செய்வாங்கன்னா இதாக போட போகிறாங்க.
இந்த பலகையில் ஃபுல்லாக இழுவை போட்டு என்ன செய்வாங்கன்னா ஃபுல்லாக பைண்டிங் பண்ணிடுவாங்க. இது பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா எல்லா பீமுக்கும் எல்லா ஸ்லாப் ராடுக்கும் ஃபுல்லாக என்ன செய்வாங்கன்னா பைண்டிங் என்ன செய்வாங்கன்னா கவர் பிளாக் ப்ளேஸ் பண்ணுவாங்க. கவர் பிளாக் வச்சதுக்கப்புறம் நமக்கு கிளியராக பாட்டமில் உள்ள எந்த சர்வே எல்லா இப்போ வந்து சீட்டு மேலே சட்ரு சீட்டு மேலே நம்ம ராடு இருக்குது, பரத் ராடு இருக்குது. ஆனால் கவர் பிளாக் நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா இது 25 mm ரைஸ் ஆயிரும். இப்போ கீழே வந்து என்ன செய்யணும்னா காங்கிரீட் போடுறப்ப நமக்கு கிளியராக வந்து போய் கவரு காங்கிரீட் செட் ஆகி நமக்கு எந்த ஒரு ராடும் கீழே வந்து தெரியாது. கவர் பிளாக் வைக்கிறதோட பர்பஸ்ஸு காங்கிரீட் கரெக்டாக போய் எல்லா ப்ளேஸ்லேயும் அரெஸ்ட் ஆகணும். அதனால் ராடு வந்து நம்ம கவர் பிளாக் வைக்கலை அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா அந்த ராடில் கீழே வந்து கவர் பிளாக் காங்கிரீட்டு போய் செட்டில் ஆகலை அப்படின்னா நாளைக்கு என்ன செய்யணும்னா கீழே வந்து ராடு வெளியே தெரியும். காங்கிரீட்டு சீட்லாம் பிரிச்சதுக்கப்புறம் ராடு வெளியே தெரியும். அப்போ கரெக்ஷன் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு மெயின் பர்பஸ்க்காக தான் ஒவ்வொரு காலத்துக்கும் சரி, பீமுக்கும் சரி, ஸ்லாபுகளுக்கும் சரி, எல்லா ஒவ்வொரு விதமான காங்கிரீட் பேச்சு பண்ணும் போதும் அதுக்கு தகுந்த போல் 30 mm, 45 mm, 25 mm, 20 mmடே நம்ம கிளியராக கவர் பிளாக் நம்ம என்ன செஞ்சுருப்பாங்க, கவர் பிளாக் அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. எந்த இடத்துல எந்த மாதிரி வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கவர் கிளியராக வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி என்ன செய்வோம் அப்படின்னா ஒவ்வொரு சைட்லேயும் இது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் உள்ள எலிவேஷன் ஸ்லாபு. ஸோ இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த பீமில் டாப் 3 16 பாட்டம் 3 16 கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த ஷார்ட்டர் வாலில் வரக்கூடிய எல்லா ராடும் வந்து என்னென்னா 12 mm தான் கொடுத்துருக்கோம். 12 mm என்னென்னா டாப் 3 பாட்டம் 3 கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா நம்ம வரக்கூடிய வால்ஸ் எல்லாமே வால்ஸ் பீம் வால் பீம்ஸ் எல்லாத்துக்குமே என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா 12 mm கொடுத்துருக்கோம். கன்சல்ட் பீமுக்கு வந்து என்னென்னா ஷார்ட் மினிமம் 12 mm கொடுத்துருக்கோம். 4 ராட்ஸ் கொடுக்கலாம். ஸோ கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு மறந்துட்டேன். நம்ம அந்த ஸ்லாபுக்கு நம்ம கிராங்க் அடித்து ஃபஸ்ட்டு ராடு அங்கே ஏற்றிட்டோம் அப்படின்னா ஃபைனலாக அது எண்டு வால், அதுக்கப்புறம் நமக்கு சுவர் இல்லை, இதான் எண்டு வால். ஸோ இந்த மொதல் பக்கம் ஏற்றிட்டோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் உள்ள வால் இங்கே ஏற்றும் போது இந்த ராடு கட்டிங் ராடு பண்ணுறப்ப நம்ம என்ன செய்யணும்னா எக்ஸ்ட்ரா ஆப்போசிட்டில் உள்ள வால் எங்கே எவ்வளோ கிராங்க் வருதோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துடணும். எக்ஸ்ட்ரா லென்த்தில் தான் சேர்த்து கட்டிங் பண்ணணும், கட்டிங் ராடு எடுக்கணும். இது போக என்ன செய்யணும்னா இது எக்ஸ்ட்ரா ராட்ஸ் நம்ம என்ன செய்யணும் இன்னொன்று அடிஷ்னலாக போடக்கூடிய ராட்ஸ் என்ன செய்வாங்கன்னா இந்த அவுட்ருல தான் பெரும்பாலும் வரும். ஏன்னா இங்கேயும் வராது அப்படின்னா அந்த ஸ்லாபோட ராடு எல்லாமே இந்த கேப்புகளில் கரெக்டாக வந்து அரெஸ்ட் ஆகி அங்கேருந்து 2 அடி 2 அடி போக இங்கே ஒரு 2 அடி இந்த ஸ்லாபுக்கு வந்துடும். ஸோ இதனால் என்ன செய்யணும்னா இது ஒரு தொட்டி மாதிரி அமைப்பில் ஃபுல்லாக காங்கிட்டு போய் ஃபுல்லாக என்ன செஞ்சிடும், ப்ளேஸ் ஆயிரும். இதுதான் பீமோட டாப் சர்ஃபேஸ். இந்த பீமுக்கு கீழே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு கூடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தொட்டி மாதிரி. உள்ளே வந்து சீட்டு வரைக்கும் 6 இன்ச்சு, இது வரைக்கும் நமக்கு 7 இன்ச்சு, இது வரைக்கும் 8 இன்ச்சு வருது. சரிங்களா? இந்த ராடு வரைக்கும் மேலே 3 இன்ச் காங்கிரீட்டு நம்ம பிடிக்கும். இது போக என்ன 2 இன்ச்சு பிடிக்கும். கீழே ஒரு இன்ச்சு நமக்கு என்ன செய்வாங்கன்னா கவர் பிளாக் வச்சு கிளியராக தூக்கிடுவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீட்டாக ஒர்க்குகள் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு எந்த ஒரு குறைகள் இல்லாமல் வேலைகள் கரெக்டாக அமையும். அதே மாதிரி பாட்டமில் பீமோட பாட்டம்லேயும் நமக்கு ரெகுலராக கவர் பிளாக் வச்சிடணும். இப்போ இந்த ஸ்லாபில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கிராங்க் அடிச்சு இங்கே ஏற்றிருக்காங்களா, இந்த பீமோட முடியுது, அதோட கட் பண்ணிடக்கூடாது. இங்கேருந்து என்ன இங்கே ஆப்போசிட்டில் நமக்கு ராடை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்ருவாங்க, இங்கே வரைக்கும் வரும். ஸோ இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன செய்யணும்னா லோடு வந்து அங்கே உள்ள லோடு இங்கே உள்ள லோடு ஈவனாக சென்டரில் உள்ள பீமில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ONE-WAY ஸ்லாப்லேயும் சரி டூ வே ஸ்லாப்லேயும் சரி கிராங்க் அடிச்சு ராடை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோன்னா அப்போ தான் வந்து லோடு கரெக்டாக எடுத்து நமக்கு கொடுக்கும். இது ஃப்ரண்ட்டில் உள்ள ஏரியா, அதாவது படிக்கட்டுக்கு நம்ம வர்ற இடம். படிக்கட்டுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா மேஸ்திரி படிக்கட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இது ஃபுல்லாக செயின் டைப் இந்த ஸ்டெப்ஸ் வர்றதுனால இங்கே ஃபுல்லாமே பீம் ஃபுல்லாமே கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செயின் பீம் ஃபுல்லாக ரிங்ஸ் அடித்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்குண்டான ப்ராசஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக எல்லாம் பண்ணியிருக்காங்க கீழே. அதை உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ மேஸ்திரி வந்து எல்லா வேலைகளையும் பக்காவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் நம்ம ஒரு ஸ்லாப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா லாஸ்ட் வாலில் நம்ம என்ன செஞ்சிடணும், ஒரு பீம் மினிமம் சைஸில் ஒரு பீம் கொடுத்துடணும். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம வால் எழுவி ரைஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபைனலாக ஓப்பனாக விட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு வால் வரும் பட்சத்தில், இந்த பீமில் நமக்கு வால் வரும் பட்சத்தில் அது ஸ்லாபாக இருந்தால் கூட விட்டுக்கலாம். இந்த மாதிரி பீம் எதுக்காக அப்படிங்கிறத வெறும் ஸ்லாபில் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணும்போது அது பண்ணக்கூடாது. அப்போ இந்த மாதிரி பீம் கொடுக்கும்போது அந்த பீமில் நம்ம வந்து கரெக்டாக நம்ம பிரிக் ஒர்க் பண்ணோம்னா அந்த பீமில் இருக்கக்கூடிய லோடு எல்லாமே அந்த காலம் டு காலம் போகக்கூடிய காலம்லேருந்து போகக்கூடிய பீம், அந்த பீமுக்கு மேலே தான் இந்த பீம் இருக்கும். அந்த அவுட்டர் பீம், இந்த அவுட்டர் பீம் ஸ்லாப்போட பீம் இருக்கும், அவுட்டர் ஸ்லாப்போட பீம். இந்த பீமில் வந்து என்ன செய்யணும், கரெக்டாக நமக்கு லோடை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும். அப்போ தான் என்ன செய்யணும், எந்த ஒரு டிஃப்ளெக்ஷனும் இல்லாமல் கரெக்டாக லோடு கேரி ஆகும். ஸோ இப்படி ஒவ்வொரு ப்ராசஸ் நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு வந்தால் மட்டும்தான் அந்த வேலையில் ஒரு நீட்னஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம சைட்டோட ப்ராசஸ். இது நம்ம சைட்டு வந்து ஃபுல்லாமே அவுட்டில் ஸ்லாப் டைப்பில் தான் போட்டிருக்கு. ஸ்லாப் வச்சு தான் நமக்கு டிசைனு. ஸோ நாளைக்கு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் வச்சுட்டு நான் காங்கிரீட்டு போடும்போது நான் அடுத்த வீடியோஸில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வேலைகள்லாம் இருந்தால் கொத்து வைக்கிறாங்க பாருங்களேன். கொத்து வச்சு என்ன செய்றாங்கன்னா இழுவ போகிறாங்க. பலகையிலேருந்து என்ன செய்றாங்கன்னா எல்லா எல்லா பலகையிலும் டாப் சர்ஃபேஸில் உள்ள பலகை வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி இழுவு போட்டு டைட் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து காங்கிரீட் போடும்போது காங்கிரீட்டோட ப்ரெஷர் கொண்டு போய் கொஸ்டின் கொட்டும் போது என்ன செய்யக்கூடாது, இது என்ன செய்யக்கூடாது, புட்டுக்காது. அப்போ தான் என்ன செய்யணும், இந்த இழுவு போட்டுட்டாங்கன்னா அந்த டைட்டில் நல்லா கரெக்டாக செட்டில் ஆகி இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஒர்க்கையும் ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து வரணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்க்கணும் மெயினாக, இது மெயின் வாலில் உள்ள வால் வந்து கண்டினியூஸாக போகும்போது டாப், அதாவது ஷார்ட்டர் வால், ஷார்ட்டர் வால்னால் ஊடு சுவர்கள், உள் ஊடு சுவர்கள் இருக்குல்ல, இன்னர் வால், இன்னர் வாலோட ராடு மெயின் வாலோட ராடோட டாப்பில் தான் நமக்கு இருக்கணும். டாப்பில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இதோட ராடு வந்து எல் அடிச்சிருந்தா இருக்குது பாருங்கள், எல் அடித்து இந்த ராடில் கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுவாங்க. இப்படி கனெக்ட் பண்ணும்போது மட்டும்தான் இருந்துச்சுன்னா அந்த ராடும் விலகாது, இந்த ராடும் பிடிமானத்தில் இருக்கும். ஸோ இப்படி எல்லா விஷயங்களும் நம்ம கரெக்டாக செக் பண்ணணும். பண்ணும் பட்சத்தில் இந்த கிராங்க் ராடு நம்ம இருந்துச்சுன்னா 45 டிகிரி இருக்கும். 45 டிகிரி தான் இந்த கிராங்க் ராடு கரெக்டாக கிராங்க் அடிச்சிருப்பாங்க. இது ONE-WAY SLAB பொசிஷனில் அந்த ராடை கொண்டு வந்து இங்கேயும், இங்கே ராடை கொண்டு போய் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் மெயின் ஒர்க்கு. இதுக்கு முன்னாடி சென்ட்ரிங் ஒர்க் எல்லாமே பண்ணதெல்லாம் நான் உங்களோட வீடியோஸில் நான் போட்டிருப்பேன். இதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா ஸ்டேர் கேஸ் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பண்ணதுக்கப்புறம் காங்கிரீட்டில் குறை இல்லாமல் எல்லாத்தையும் ஃபைனலாக ஒரு செக்கிங் முடிச்சுட்டு எல்லா வேலையிலையும் என்ன செய்யணும்னா போயிடுவோம். ஸோ மேலே நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள்.